ஆட்டிசம் அப்படிங்கிறது முதல் விஷயம் வந்து அது ஒரு நோய் இல்லை, அது ஒரு டிசார்டர். வழிகாட்டுதல்கள் இருக்கு நிறைய, அவங்களுக்கு பயிற்சிகள் தேவைப்படுது. பயிற்சிகள் தான் ரொம்ப அடிப்படை. ஒரு பாட்டி ட்ரைனிங்ல இருந்து ஆரம்பிச்சு மலஜலம் கழிக்கிறதுல இருந்து அவங்க ஆடை இழுக்கிறதுல இருந்து பிற குழந்தைகளோட அவங்க அந்த சோஷியலைஸ் ஆகிறதுல இருந்து அதுக்குன்னு சிறப்பு படிப்பு படித்தவங்க இருக்காங்க. அவங்கள்ட்ட சரியா அதை செய்து கொள்ளணும். பேச முடியும், பேச முடியாம இருப்பாங்க. ஸோ அப்போ பேச்சு திறனை வளர்ப்பதற்கு சில ட்ரைனிங் கொடுப்பாங்க. அப்புறம் நிறைய ஆக்குபேஷனல் ட்ரைனிங் கொடுப்பாங்க, சென்சரி ட்ரைனிங் கொடுப்பாங்க. இதெல்லாம் தான் ரொம்ப அவசியம். அதே மாதிரி சித்த மருத்துவத்திலையும் அந்த ரொம்ப ஹைப்பரா இருக்காங்க, அந்த ஹைப்பர் ஆக்டிவ்னஸை கொஞ்சம் குறைக்கணும், அதுக்கு ஒரு சிகிச்சையா தற்காலிக ஒரு தொந்தரவை குறைக்கிறதுக்கு மருந்து கொடுப்பாங்க. சில பேச்சு திறனை கொஞ்சம் கொண்டு வர்றதுக்கு, அவங்களுக்கு வந்து கவன ஒருமித்தலை கொண்டு வர்றதுக்கு சில மூலிகைகளை ஆய்ந்து கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் பயன்படுத்தலாமா அப்படின்னு அதை வந்து அந்த குழந்தைகளுக்கு ஒரு சப்போர்ட்டிவா கொடுத்துட்டு வரலாம். ஸோ அடிப்படையில இது வந்து மருந்து கொடுத்து முழுமையா நாளைக்கே குணமாக்கிறேங்கிற ஒரு விஷயம் கிடையாது, பண்ணவும் முடியாது. இந்த பயிற்சிகளோடு சேர்ந்து பக்கபலமா அவங்களுக்கு இருப்பதற்கு இந்த மூலிகைகளை பயந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்படித்தான் எடுத்துட்டு போகணும். ரொம்ப ரொம்ப அவசியம் வந்து தாய் தந்தையர் ரெண்டு பேரும் அந்த குழந்தையை பராமரிப்பதற்கான அத்தனை பணிகளையும் பகிர்ந்து செய்யக்கூடியதும் ஒட்டுமொத்த குடும்பமும் அதற்கு துணை நிற்பதும் தான் இதற்கான மிக மிக முக்கியமான சிகிச்சை.